Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நியூ லான்ச்சிங் டாலர் செயின்ஸ் பார்க்கலாம். ஒரு சில டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ லான்ச் வந்திருக்கு, ஒரு சில டிசைன்ஸ் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் நியூவாக வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் வந்து அகைன் அகைன் ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம திருப்பி திருப்பி வந்து நம்ம போஸ்ட் போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஏன்னா டாலர் செயின்ஸ் தான் இப்போ அதிகமாக வந்து மூவிங்கில் இருக்கிறது. அதனால டாலர் செயின்ஸ் தான் அதிகமாக நம்ம வந்து டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டே இருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல தான் கொடுக்க போகிறோம். ஃபார்மிங் செயின்ஸும் இருக்குது, மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி ஃபார்மிங் செயின்ஸ் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் அட்டாச் பண்ணி வீடியோ போடுற அதே செயின்ஸில் அப்படியே வாங்கிக்கிட்டாலும் பெட்டர் தான். ஏன்னா நாங்கள் அட்டாச் பண்ணி போடுற செயின்ஸை அப்படியே நீங்கள் புக் பண்ணீங்கன்னா தான் நம்ம கொடுக்குற அந்த ஆஃபர் ப்ரைஸில் சேம் ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். தனித்தனியாக நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பும் போது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி வாண்டட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் ஹூக்கில் ஃபார்மிங் டாலர் தான். Forming dollar with forming chain attach பண்ணியிருக்கோம். இது செயினுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும் பாருங்கள். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஒரு யூனிக்கான ஒரு டாலர். இந்த மாதிரி டாலர்ஸ் லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னல் டைப்பில் வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியாகவும் இருக்கும், கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். இல்லை கோல்டு மாதிரியும் இருக்கணும், ட்ரெண்டிங்காகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து டாலரே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் உங்களுக்கு 3 இன்ச்சஸ் மேலேயே லென்த் வந்துடும். அதனால 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஜஸ்ட் 699 மட்டும் தான். சூப்பரான ஒரு collection, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் ஹூக்லேயே ரொம்ப நீட்டான ஒரு டாலர், நீட்டான ஒரு பீகாக் டாலர் பாருங்க. ஃபார்மிங்கில் ஒரு அழகாக கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு பீகாக் டாலர். அதுக்கு வந்து ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி வந்துடும். இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இப்போ செயினும் ஃபார்மிங்கில் வந்துடும், டாலரும் உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். சேம் கோல்டு லுக்கில் ஒரு சூப்பரான சிம்பிளான ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங், 650 plus shipping. 24 inches length, செயினோட length டாலரோட சேர்த்து 25 இன்ச்சஸ் வந்துடும்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். அந்த மாதிரி ஸ்டோன்ஸில் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நம்மளோட ரெகுலர் டைப்பில் ரெகுலர் கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய மாடல் வித் எனாமலோட வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன் திலகம் ஷேப்பில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த dollar plus box chain attach பண்ணியிருக்கோம். சுந்தரி பேட்டர்ன் பாக்ஸ் செயின் ஃபார்மிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கோம். Forming chain with forming dollar ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோட சேர்த்து 26 இன்ச்சஸ் வந்துடும். 650 plus shipping. நெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன் தான். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடான ஓவல் ஷேப் செயின் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் செயின் இது. ஃபார்மிங்கில் ஒரு ப்ராடான ஓவல் ஷேப் செயின் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு டாலர் செயின் வேர் பண்ணாலே நல்லா நீட்டாகவும் இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கும் கொஞ்சம் பார்வையாகவும் இருக்கும். டாலருமே பார்த்தீங்கன்னா ஹாட் இன் டாலரில் நல்லா கொஞ்சம் பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு டாலர் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து 26 இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன் தான். ஃபார்மிங்கில் ஒரு அழகான லோட்டஸ் டாலர் ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. சேம் கோல்டில் வர மாதிரி அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி வரும். கீழே ட்ராப்ஸுமே பாருங்கள், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு ட்ராப்ஸுமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Box model forming chain attach பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ப்ரைஸு ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங். அது எல்லாமே நம்ம வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் தான் செட் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டட் அட்டாச் பண்ணி நீங்கள் வாங்கினா என்ன ப்ரைஸ் வருமோ அதே ப்ரைஸ்க்கே நம்ம ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிக்கப் டாலர் தான். ரொம்ப சூப்பரான ஒரு டாலர், டபுள் பிக்கப் வரக்கூடிய பட்டன். கீழே வந்து லோட்டஸ் பட்டன் வந்துடும். கீழே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். ஃபார்மிங் டாலர் கோல்டில் வர மாதிரியே வரக்கூடிய ஃபார்மிங் டாலர். இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு pattern, dollar pattern. Again restock வந்திருக்கு. செயின்மே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சுந்தரி பேட்டர்னில் மீடியம் திக்னஸில் கொடுத்துருக்கோம். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். 26 inches length, price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வரக்கூடிய ஃப்ளவர் டைப் டாலர் தான். இதுக்கு பாக்ஸ் மாடல் சுந்தரி வித் இந்த பாக்ஸ் அட்டாச்சு மாடல் தான் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Forming chain with forming dollar, 26 4 inches length, 799 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா இன்னொரு லோட்டஸ் பேட்டர்ன் தான். இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். சேம் நல்ல திக்னஸாக வரக்கூடிய சுந்தரி மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்து 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் டாலர் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். செயின் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். பட் டிஃப்ரென்சியேஷன் வந்து ரொம்ப இருக்காது, பார்க்க வந்து சேம் லுக்கில் தான் இருக்கும். இதோட price 699 plus shipping, 26 inches length. Next model பார்த்தீங்கன்னா சுந்தரி மாடல் செயின் தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு சுந்தரி பேட்டர்ன் செயின். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் இது. எப்போவுமே செல்லிங்கில், ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதோட price 899 plus shipping, 24 inches length. Forming ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு டாலர், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். அந்த கட்டிங் ஒர்க்கு, ஷைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் டிசைன் போட்டு உங்களுக்கு நல்ல ப்ராடான செயின் டிசைன் கொடுத்துருக்கோம். செயின் வந்து நல்ல பார்வையாக வரும். டாலருமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக கொடுத்துருக்கோம். ஒரு டாலர் செயின் போட்டாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்க்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். டாலர் வித் செயின் ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். Just 1200 plus shipping, 26 inches length. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு இதுக்கு வந்து ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டாலர் வந்து ஃபார்மிங்கில் வந்துடும், செயின் மட்டும் மைக்ரோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். டாலருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து 26 இன்ச்சஸ் வந்துடும். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே இந்த மாதிரி சிங்கிள் ஹூக் டாலர், சிங்கிள் ஹூக்லேயே பெரிய சைஸ். இதே மாடலில் சின்ன சைஸ் போட்டிருந்தோம், இது வந்து பெரிய சைஸு. சைடில் உங்களுக்கு பீகாக் வந்துடும். டாலர் வித் செயினுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லோட்டஸ் மாடல் செயின் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு தின் லோட்டஸ் மாடல் தான். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும், வித்தியாசமே தெரியாது. நல்ல பார்வையாகவும் இருக்கும். சிங்கிள் ஹூக் டாலர் அப்படின்னாலும் டாலர் கொஞ்சம் பெருசாக பார்வையாக இருக்கும். செயினுமே நல்லா பார்வையாக இருக்கும். Just 1100 plus shipping, 32 inches length வந்துடும். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ், டாலரே உங்களுக்கு 3 இன்ச்சஸ்க்கு மேலேயே வரும். 33 அபவ் தான் இதோட லென்த் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு பிக்காக் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ஸ்டோன்ஸோட வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஃபார்மிங் டாலர் இது. இதுக்கு வந்து ஃபார்மிங் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்ட் அண்ட் பேட்டர்ன்லேயே மீடியம் திக்னஸில் உங்களுக்கு வந்துடும். சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய லாங் டாலர் செயின் அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். டாலர் வித் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு pattern, just 1300 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்தில் லோட்டஸ் பேட்டர்ன் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு heart and model chain attach பண்ணியிருக்கோம். ஃபார்மிங்கில் 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு லாங் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 999 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிகாக் டாலர். இதுவுமே வந்து மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பிகாக் டாலர் தான். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். எல்லாருமே ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் heart and model forming chain attach பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு collection. 30 inches length, price just 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ஃபார்மிங்கில் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்லா ஒரு மீடியம் சைஸில், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் பிக் சைஸ் இது. இதுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் வித் டாலர் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். 1200 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு டாலர், ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். நடுவில் உங்களுக்கு பீகாக் கொடுத்து அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங்கில் வந்துடும். இந்த கட்டிங் ஒர்க் வந்திருக்கதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கட்டிங் ஒர்க் லைக் பண்ணுறவங்க இந்த மாடல் டாலர்ஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் ஹார்ட் அண்ட் மாடல் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஃபார்மிங்கில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஃபார்மிங் செயின் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட price 899 plus shipping, 30 inches length. Next one மாடலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டாலருங்க. டபுள் பீகாக்ல வரக்கூடிய மாடல். இது எல்லாமே ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே முன்னாடி போட்ட டிசைன் ஃபுல்லாக அகைன் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாமே திருப்பி ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ சூப்பரான அழகான ஒரு டாலர் கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் நடுவில் ரெண்டு பீகாக் இருக்க மாதிரி ஒரு டிசைன். இதுக்கு வந்து கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் price just 899 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். ஒரு அழகான ஃப்ளவர் கட்டிங் பேட்டர்ன். இதுக்கு வந்து பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஃபார்மிங் டாலர் இது. ஃபார்மிங் டாலர் வித் ஏடி ஸ்டோன்ஸோடு வந்துடும். மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் பாக்ஸ் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். Just 899 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே ஒரு சில டிசைன்ஸ் வந்து நம்ம புது டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து ஒவ்வொரு ஆஃபர் கொடுக்குறோம். அதனால நீங்கள் பார்க்குற வீடியோல இருந்து கண்டிப்பாக அந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா தான் அந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்க முடியும். ப்ரைஸ் இல்லாமல் எடுத்து அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக ரெகுலர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு போட்டு அனுப்புவாங்க. அதனால மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.